திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான துபாய்க்கு கடந்து செல்லுகிற உலக நாட்டவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறதாக கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அதிலும் தென்னிந்தியர்கள் அதிகமாக துபாய்க்கு செல்லுகிறவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது என்று அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வேலைக்காக வெளிநாடுகளை விரும்புகிறவர்களுடைய எண்ணிக்கை உலக அளவிலே அதிகரித்திருக்கிறது. அதிலே குறிப்பாக ஐக்கிய அமீரகத்திற்கு செல்லுகிறவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்த வண்ணம் இருக்கிறபடியினாலே இந்தியர்களை குறிவைத்து ஒரு குறிப்பான மோசடி கும்பல் ஒன்று செயல்படுகிறதாகவும், அது இப்படியாக வேலை தேடுபவர்களுக்காக ஒரு மறைவான வலை ஒன்றை வைத்திருக்கிறார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு விசா கிடைத்து விட்டது, துபாயில் வேலை கிடைத்து விட்டது, ஆகவே நீங்கள் அதற்கு வரவேற்கப்படுகிறீர்கள் என்று சொல்லி ஒரு மெயில் ஒன்றை அவர்களுக்கு அனுப்பி அதன் மூலமாக அவர்களை தொடர்பு கொண்டு தொடர்ந்து அவர்களிடத்தில் பல லட்சம் பணங்களை மோசடி செய்து இறுதியில் அவர்கள் வேலையையும் இழந்து பணத்தையும் இழந்து எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக மாற்றிக்கொண்டு நிற்கக்கூடிய அவல நிலை அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆகவே துபாய் போலீசார் இதை குறித்த எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்தி குறிப்பில் அந்த எச்சரிக்கை செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே உரிமம் பெற்ற ஏஜென்ட்டுகள் மட்டுமல்ல, சரியான வழிகளை தெரிந்து கொண்டு மாத்திரம் இப்படி வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் தங்களுடைய பணிகளை அவர்கள் தேர்வு செய்வதற்கு உரிய வகையிலே முயற்சி செய்யலாமே தவிர எந்த விதத்திலும் தவறான வழிகளிலே, முறைகேடான வழிகளிலே தங்களுக்கு வேலையை தேடி தருவோம் என்று நம்பத்தகு வார்த்தைகளை சொல்லி மோசடி சம்பவங்களில் ஈடுபவரிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி எச்சரிக்கை செய்தி விடுக்கப்பட்டிருக்கிறது. வேலை தேடுபவர்களை குறிவைத்து சட்டப்பூர்வமற்ற மற்றும் மோசடியான வேலை விசா சலுகைகளை வழங்கி சில கும்பல்கள் ஏமாற்றி பணத்தை பறித்து வருவதாக துபாய் போலீசார் கூறுகிறார்கள். இவை அனைத்துமே சட்டவிரோதமானவை என்றும் முறையான சட்டப்பூர்வ வழிகளை மட்டுமே விசா மற்றும் வேலைவாய்ப்புக்கு பின்பற்றுமாறும் துபாய் காவல்துறை வலியுறுத்தி உள்ளது. சமீப காலமாகவே இதை வைத்து ஒரு மோசடி நடக்கிறதாம். அதாவது உங்களுக்கு துபாயில் வேலை கிடைத்து விட்டது, விசாவையும் நாங்களே ரெடி செய்து வருகிறோம், என மெயில் வரும். ஆனால் அப்படி வரும் மெயில் எல்லாமே உண்மை இல்லை. சமீப காலமாகவே துபாயில் வேலை வாங்கி தருகிறோம், விசா வாங்கி தருகிறோம் என சொல்லி நடக்கும் மோசடிகள் அதிகப்படியாக அதிகரித்திருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பல லட்சம் பேர் இந்தியாவிலிருந்து ஐக்கிய அமீரகத்திற்கு வேலைக்கு செல்கிறார்கள். அதிலும் குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து அதிகப்படியானோர் ஐக்கிய அமீரகத்திற்கு செல்லும் காரியம் அதிகரித்திருக்கிறது. நம்மை சுற்றி உள்ளவர்களிடத்திலே கூட நிச்சயம் சிலர் துபாய் செல்லும் முயற்சிகளில் இறங்கியிருப்பார்கள். ஆகவே இதை குறித்த எச்சரிக்கை செய்தி அவர்களுக்கு வழங்கி அவர்களையும் இதிலிருந்து தப்புவிக்க முயலுவோம். ஆகவே இந்த காரியத்திற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். குறிப்பாக வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய மோகம் இன்றைக்கு ஒவ்வொரு தேசத்திலும் அதிகரித்திருக்கிறது. அது குறிப்பாக இந்தியாவில் அதிகரித்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதுவும் மத்திய கிழக்கு நாடுகளை வாஞ்சிப்போர் அதிகம். ஆனாலும் இதில் யாரும் ஏமாற்றப்படாதபடிக்கு இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட தடை செய்யப்பட அரசாங்கத்தால் நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. மத்திய கிழக்கு நாடான துபாய்க்கு செல்லக்கூடிய ஆண்டவரே அப்பா இந்தியர்கள் அதிகரித்திருக்கிற அதே சூழ்நிலையில் ஆண்டவரே தகப்பனே மோசடி செய்கிற கும்பல் ஒன்று இப்படிப்பட்ட தேசத்தை செல்ல வாஞ்சிக்கிற வேலைக்காக வாஞ்சிக்கிற ஒவ்வொருவரையும் குறிவைத்து அவர்களை ஏமாற்றும்படி பல சதி திட்டங்களை தீட்டி வருகிறதை எண்ணி யாரும் இதிலே மாட்டிக்கொள்ளாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். யாராவது ஒருவர் இப்படிப்பட்ட வேலைக்காக வாஞ்சித்து இப்படிப்பட்டவர்களை நாடி இருந்தால் பணம் கொடுத்து அவர்கள் ஏமாற்றப்படாதபடி இருக்க ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் தேவையான நல்ல ஆசீர்வாதமான பணியினை தேவன் கட்டளையிட ஆண்டவரே சரியான வழிகளை தெரிந்து கொண்டு வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது ஆண்டவரே அதிகாரப்பூர்வமான ஆண்டவரே தகப்பனை உதவி பெற்று கடந்து செல்ல நீங்க கிருபை தந்து வழி நடத்துங்க. எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.